ஒரு அரசாங்கமே இருக்குடா. என் மேல கை வச்சுனா நாலு பேர் தீ குளிப்பா, நாலாயிரம் பஸ் ஏறியும், நாற்பதாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகும்டா. ஐ ஆம் கவர்மெண்ட் சர்வெண்டா போடா என் புண்ணா.
Mpm Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு தான் இந்த வீடியோல வந்திருக்கோம். அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Melapalayam த்தில் இப்போ இபியில் நிறைய குளறுபடிகள் நடக்குது. இந்த Tneb அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இபி வந்துட்டு இதில் வந்துட்டு முன்னால் வந்துட்டு பதிவு பண்ண வருவாங்க. அட்டையில் அழகான முறையில் எத்தனை யூனிட் ஓடி இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்குது அப்படின்றத தெளிவாக அட்டையில் குறித்து கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த இபியை வந்துட்டு வந்து பார்க்க வராங்க. வந்துட்டு ஆஹ் உங்களுக்கு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எத்தனை யூனிட் ஓடி இருக்கு, இல்லை எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு அட்டையை பதிவு பண்ணுறதே கிடையாது. கேட்டால் அவங்க மொபைலுக்கு மெசேஜ் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு இபியோட மிகப்பெரிய நிர்வாக முறைகேடு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ஒரு பயனாளர் வந்துட்டு எவ்வளோ அதாவது மின்சாரம் எவ்வளோ பயன்படுத்தியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ ஆயிருக்குது அப்படிங்கிறது அந்த அட்டையில மின் பகிர்மான அட்டையா அந்த அட்டையில வந்துட்டு அந்த அளவீடு அட்டையில வந்துட்டு குறிச்சு கொடுத்தா தான் அவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் மொபைல் யூஸ் பண்ண தெரியாது, மொபைல்ல மெசேஜ் வந்தா பார்க்க தெரியாது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அதனால மின்சாரத்துறை கண்டிப்பான முறையில இந்த மெத்தனை போக்கை நீங்க மாத்திக்கணும். கண்டிப்பான முறையில கரெக்டான முறையில் அந்த அட்டையில பதிவு பண்ணி கொடுங்க. எவ்வளவு அமௌண்ட் ஆச்சுன்னு நீங்க சொல்லுங்க, பழையபடியே கொண்டு வாங்க. புது புது டிஜிட்டல் திட்டம் சில விஷயத்துல தோல்வி அடையும். இந்த விஷயத்துல அது நிறைய பேருக்கு மெசேஜ் வர்றது கிடையாது, வந்தாலும் சில பேருக்கு பார்க்கவும் தெரியாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், Melapalayam த்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதிக அளவுல வாழக்கூடியவங்க. அதே நேரத்துல வந்துட்டு ஒரு நாலு இப்ப தச்சு கணக்குல தான் Melapalayam த்துல வீடு போவோம். ஒரு வீடு இருக்குன்னா நாலு தச்சுல வீடு இருக்குன்னா அதுல வந்துட்டு கீழே அண்ணன் குடியிருப்பாரு, மேல தம்பி குடியிருப்பாரு, இல்ல வந்துட்டு கீழே தம்பி குடியிருப்பாங்க, மேல அக்கா குடியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரே குடும்பத்துல கீழே மேலே இருப்பாங்க. அதுக்காக ரெண்டு இபி லைன் எடுத்திருப்பாங்க, ஒன்னு கீழேயும் இன்னொன்னு மேலையும். அதாவது ரெண்டு இபி லைனு சும்மா ஒண்ணு நீங்க கொடுக்கல, அதாவது டெபாசிட் பண்றாங்க. ஒரு மீட்டருக்காக இவ்வளவு அமௌண்ட் நீங்க டெபாசிட் வாங்குறீங்க. அந்த டெபாசிட்டை வாங்கிட்டு அதுக்கு தனி மீட்டரை பொறுத்துறீங்க, தனியா ஒயர் கனெக்ஷன் கொடுக்குறீங்க. அதை வந்துட்டு போர்ச்சோட கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு வந்துட்டு ரீடிங் ஓடுதோ அந்த அமௌண்ட்டுக்கு பில்லை கட்டுறாங்க. பில்லு கட்டாம இருக்க போறது இல்ல. ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரே ஒரு மாசம் இபி பில்லு கட்டாம விட்டனா இருபது நாள் அந்த கிரேஸ் பீரியட், அந்த இருபது நாளுக்குள்ள கட்டாம விட்டனா இருபத்தி ஓராம் நாள் வந்து இபில இருந்து என்ன வேலையை செய்றீங்களோ இல்லையோ, எப்ப போஸ்ட் லைட் ஏரியெல்லாம் அப்படின்னா அதை வந்து பார்க்க முடியல, எப்ப எங்க வீட்டுல கரண்ட் வரணும்னா அதை வந்து பாக்குறதுக்கு சரியில்லை, எப்ப இங்க வந்துட்டு காத்துல வந்துட்டு கம்பி அறுந்து கிடக்குன்னா லேட்டா வரீங்க, இப்படி வந்து நைட்ல பிரச்சனை அந்த பிரச்சனை பிரச்சனைகளை சொன்னா இபில இருந்து யாரும் வர்றது கிடையாது. ஆனா ஒரு நாள் காலதாமதம் ஏற்பட்டா பீஸ புடுங்குறதுக்கு வேகமா ஒரு சீட் எடுத்துட்டு வந்துடுறீங்க. இந்த வீட்டுல கட்டல கொண்டாங்கம்மா உரியுருவேன், அவன் ஏதாவது காரணமா வெளியூர் போயிருப்பான், இல்ல வந்துட்டு அவன் ஏதோ ஒரு காரணமா மறந்துருப்பான், இல்ல கொஞ்ச நேரம் இல்லைன்னா இப்ப கட்டிடுறேன் அதெல்லாம் கிடையாது, நீங்க கட்டிட்டு வாங்கன்னு பீஸை உருவிட்டு போறீங்கல்ல, அப்ப சரி. இந்த மாதிரி வந்துட்டு அவங்க டெபாசிட் கட்டி ஒரு இபி லைனை எடுத்து வச்சிருக்காங்க. எடுத்து வச்ச உடனே நீங்க சொல்றீங்க மேலைங்களையும் ஒரே குடும்பத்தை தான் இருக்காங்க, யூஸ் பண்றாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிர்ச்சி பண்ணிடுறீங்க. இந்த மிர்ச்சி பண்றதை Melapalayam த்துல சாத்தியமாக சாத்தியப்படுத்த கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அதையும் மீறி நீங்க மிர்ச் பண்ணிட்டு இப்போ என்ன பண்றீங்கன்னா, மேலையும் கீழையும் அவங்க தான் குடியிருக்காங்களா, வேற யாரும் குடியிருக்காங்களா, இல்ல ஒரே மாதிரியா ஒ- ஒரே வீட்டுக்காரங்க தான் மேலையும் கீழே யூஸ் பண்றாங்களா வைக்கிறாங்களா? சரி, நீங்க மிர்ச் பண்ணுங்க. மிர்ச் பண்ணா நியாயமா என்ன செய்யணும்? மக்கள் ஏற்கனவே டெபாசிட் பண்ணிருக்காங்களே, அந்த டெபாசிட் அமௌண்ட் கொடுக்கணும், அந்த மீட்டரை ரிமூவ் பண்ணணும், அந்த ஒயர் இது எல்லாமே எடுக்கணும். எதுவுமே எடுக்காம அவங்க டெபாசிட் அமௌண்ட் கொடுக்காம அந்த டெபாசிட் அமௌண்ட்லாம் எங்க போகுது? இபி ஆட்டையை போடுறீங்களா? இல்ல கேட்கறேன். அதாவது வந்துட்டு சில விஷயங்களை நீங்க சரியா செய்யுங்க. தவறா த- தவறாகும் பட்சத்தில் அது மிகப்பெரிய தவறுகளை அஹ், நீங்க வந்துட்டு சந்திக்க நேரிடும். இபில இருந்து இது வந்துட்டு ஆட்சிக்கு தான் அவ பேரு, திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் இது அவ பேரு. அதான் வந்துட்டு இன்னைக்கு அதே போல வந்திருந்தாங்க Melapalayam த்துல வந்து இந்த மாதிரி வந்துட்டு மிர்ச்சி ஆயிருக்கு, ஏற்கனவே மிர்ஜானதை வந்துட்டு பி- பிரிச்சு விட்டுருந்தாங்க. மேலே எங்களே தனித்தனியாக தான் நாங்கள் இருக்கோம், இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து டாக்குமெண்ட் போட்டிருக்கோம், கீழே கேஸ் பில் தனியாக இருக்குது, நாங்கள் வந்துட்டு ரேஷன் கார்டு வச்சிருக்கோம்னு தனித்தனியாக மனு எல்லாம் கொடுத்து அதை மிர்ச்சி பண்ணி அதை பிரிச்சு விட்டாங்கல்ல. அந்த பிரிச்சு விட்டதெல்லாம் வந்துட்டு ரீசெக்கிங் பண்றாங்க. எங்க இபில இருந்து வந்து மேலையும் கீழையும் வந்துட்டு வாடகைக்கு த- தனித்தனியா ஆள் இருக்கா, கீழே தனியா ஆள் இருக்கா, மேல வந்துட்டு வாடகைக்கு ஆள் இருக்காங்களா இப்படின்னு வீட்டுக்குள்ள வந்து நாங்க ஃபுல்லா வீட்டை பூரா பார்க்கணும். இது என்னங்க இந்த மாதிரி வந்துட்டு செய்திகளை இனிமேல் செய்யாதீங்க. அதே நேரத்துல வந்துட்டு இபியில சொல்றது அதுதான். நீங்க வந்து Melapalayam த்துல மறுபடியும் சொல்றேன், மேல அண்ணனும் தம்பி இருப்பாங்க, நீங்க மிர்ச்சியும் கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணும். கொடுத்து இந்த மாசம் மாசம் செக்கிங் தயவு செய்து வராதீங்க. அப்புறம் அந்த இபி அட்டையில தயவு செய்து வந்தீங்கன்னா உங்க வேலையை நீங்க ஒழுங்கா பாருங்க. உங்க வேலையை நீங்க பா த- பார்க்க தவறும் பட்சத்தில் மக்கள் அவர்கள் வேலையை சரியாக செய்வார்கள். ஏன்னா அதனால வந்துட்டு தயவு செய்து அட்டை சரியான மாதிரி எழுதி கொடுங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எழுதி கொடுத்துட்டு அஹ், அந்த அளவீடை குறி குறிப்பிட்டு கொடுங்க. இது இபிக்கு வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். நீங்க செய்யக்கூடிய ச- தவறான செயல்களை எச்சரிக்கையாகவும் கண்டிக்கிறோம். இது வந்துட்டு திராவிட மாடல் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ். இன்னைக்கு வந்து வந்திருந்த இந்த பிரச்சனையினால வந்துட்டு நம்ம Melapalayam ஐ- ஐம்பதாவது ward councillor K S Rasool Moideen அவர்கள் வந்துட்டு இபி ஆபீஸ்க்கு வந்தாங்க. இதே கோரிக்கையை முன் வச்சாங்க. இந்த மாதிரி மக்கள் பெரிய பிரச்சனையில சந்திச்சுட்டு இருக்காங்க, நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு வீடும் புகுந்து வந்துட்டு மேலே இங்கே இருக்காங்களா வைக்காங்க, நீங்க செக் பண்றது சரி கிடையாது வைக்காது அப்படின்னு ஆஹ், அண்ணன் ரசூல் மைதீன் அண்ணன், அப்புறம் சேலம் மைதீன் அண்ணன், அப்புறம் ரியாசு ரியாசு ரகுமான், அந்த தமுக சேர்ந்த நிறைய நண்பர்கள் வந்திருந்தாங்க. மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த நண்பர்கள் வந்தாங்க. நானும் போயிருந்தேன். போய் இந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த கோரிக்கையை ஏத்துக்கிட்டு உடனடியாக அங்கே போயிருந்தவங்க எல்லாருமே அந்த தெருக்கள்ல இருந்து வர சொல்லிட்டாங்க. இனி வரும் காலங்களில் இது போன்று ஒரு நடக்கக்கூடாது. இந்த இபி குறித்த பிரச்சனைகள் நம்ம வரக்கூடாது. ஆஹ் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Arabignaniyar நான். முக்கியமான விஷயம், நம்ம Mpmcomali சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.
வரட்டா.